Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன்கிழமை 3/7/2024. என்ன ஸ்பெஷல் டேனா, இன்று பிரதோஷ தினம். எனக்கு எந்த ஒரு செயலையும் வெற்றியே கிடைக்கல, நான் செய்கிற ஒவ்வொரு தொழிலையுமே எனக்கு நஷ்டமாக இருக்குது, நான் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் என் கையில் காசே தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய இந்த பிரதோஷ நாளில் அவருக்குரிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற துன்பங்கள் தேய்ந்து போக இந்த தேய்பிறை பிரதோஷ மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. என்ன மந்திரம்னு நாம் பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை நீங்கள் பாருங்க, subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சிவபெருமான் என்றாலே அனைவருக்கும் ஞாபகம் வருவது பிரதோஷ வழிபாடுதான். சிவபெருமானை வழிபட பல நாட்கள் இருந்தாலும் நம்முடைய பாவங்கள் கர்மாக்கள் அனைத்தும் தொலைந்து போகவும் சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறவும் இந்த பிரதோஷ வழிபாடு முதன்மையானதாக இருக்கும். அப்படியான இந்த இன்று பிரதோஷ நாளில் சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறுவதோடு நம்முடைய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க எளிமையான ஒரு மந்திர வழிபாடு தான். அதை பற்றிய ஆன்மீக பதிவை நாம் பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்கிற துன்பம் தீர இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நம்முடைய வழிபாட்டு முறைகளில் பொதுவாகவே மந்திரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது. ஒரு வழிபாடு நாம் பூஜை செய்யும் பொழுது எந்த தெய்வம் நாம் சாமி கும்பிடுறோமோ அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு அதற்கான பலன் உடனே கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடு எந்த தெய்வத்தை நாம் சாமி கும்பிடும் பொழுது அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நமக்கே ஒரு அருள் உடனே கிடைத்த மாதிரி நமக்கு ஒரு வைப்பு இருக்கும். அதற்கான அந்த வகையில் இன்று நாம் சிவபெருமானை வணங்கக்கூடிய மந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளுவோம். இந்த மந்திரத்தை இன்று பிரதோஷ நாளில் முழுவதிலும் உங்களுக்கு எப்போது நேரம் கிடைத்தாலும் சரி சொல்லலாம். ஆனால் பிரதோஷம் என்றாலே அதற்குரிய கால மணி எப்பொழுதும் நமக்கே தெரியும், 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைதான். இந்த நேரத்தில் நாம் சொல்லும் பொழுது இதற்கான பலன் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும்.
அதேபோல் இந்த நேரத்தில் நீங்கள் சிவாலயம் சென்று சிவ தரிசனம் செய்தவாறே சொல்லுவது இன்னும் சிறப்புடையதாக அமையும். எங்களால் கோயிலுக்கு இன்றைய தினம் போக முடியாதவங்க வீட்டிலேயே இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சிவபெருமானிற்குரிய இந்த ஒரு வரி மந்திரம் ஓம் சிவ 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 சிவாய நமக, ஓம் சிவ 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 சிவாய நமக, ஓம் சிவ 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 சிவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதற்கு எந்த ஒரு தீட்டும் எதுவுமே கிடையாது. மாதவிலக்கு ஆனவங்க கூட நீங்கள் பூஜை அறை சாமி கும்பிடாம நீங்கள் சிவபெருமானை நினைத்து இந்த நாளில் நீங்கள் சொல்லலாம். சாமி கும்பிடு, நாங்கள் சாமி இன்னைக்கு கும்பிட போகிறோன்னு இருக்கவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து உட்காந்துக்கோங்க. தீபம் கிழக்கு நோக்கி இருக்கட்டும், நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. 108 முறை இன்று இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் இந்த ஓம் சிவ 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 சிவாய நமக மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் பறந்து தேய்ந்து போகும். இந்த மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்லும்போது 1 கோடி நன்மைகளை சிவபெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார். அப்படியான இந்த சிவபெருமானை இன்றைய தினத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடாத மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. நம்முடைய பாவங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கடன், துரோகம் என எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீங்கள் உணர்ந்து கொண்டிருந்தாலும் இன்றைய நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் துன்பங்கள் தேய்ந்து போகும். நம்பிக்கையோட சிவபெருமானிற்குரிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பலனை பெறுங்கள். முழுவதுமாக இந்த மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். முடியாதவர்கள் மாலையில் 1 மணி நேரமாவது நீங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் சிவபெருமானிற்கு அழகான மலர்கள் சூடி உங்கள் வீட்டில் சிவபெருமானுக்குரிய பாடலை ஒலிக்க விட்டு சாமி கும்பிடுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து அதை வீட்டில் உள்ள அனைவருமே பகிர்ந்து உண்ணுங்க. நிச்சயமாக சிவபெருமானின் அருளை இந்த நாளில் நாம் பெறலாம். எவர் ஒருவர் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அவர் கேட்கின்ற அனைத்தையுமே சிவபெருமான் கொடுப்பார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தெய்வம் என்றால் நம் சிவபெருமான் தான். தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க. நன்றி.